ஏய் கொன்னு யாரா சொல்ற நீ?
நான் நினைச்சேன்னா சொடுக்கிற நேரத்தில் நீர் பேசுனது பூரா பொய்ன்னு நிரூபிச்சுட்டு போயிடுவேன்.
தப்பு. எவன் ஒரு புராணத்தை பொய் என்று கூறுகிறானோ கடைசி காலத்தில் சோறு கிடைக்காதியா, போஜனம் கிடைக்காது.
அதெல்லாம் அந்த காலம். இப்போ அப்படி இல்லை.
ஏன்? ஆ
உண்மையாக பேசுகிறவன் ஊறுகாய்க்கு வழி இல்லாமல் தெரிவேன், பொய்யா பேசுகிறவன் பிரியாணியாக திம்பேன்.
அப்படியா?
ராத்திரி பூரா தின்னீங்கல்ல.
ஆ சரி பரவாயில்ல, இருக்கட்டுமியா. நீ பாப்பா. அப்போ நான் பேசுகிற புராணத்தை பொய்யும்ப.
நன்றி. பொய்தா?
நான் நினச்சேன்னா நான் பொய்யாவே பேசுவேன்.
ஆ ஆ
அதை பூரா உன்னை உண்மை உண்மைன்னு சொல்ல வைக்கிறேன்.
கனவா?
கனவுல உண்மைடா. இப்போ மேடையில் சொல்கிறேன்னா பந்தயம் ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு 1.25 ரூபா 1.25 ரூபா பந்தயம்.
பாப்பா வந்தேன். அதை கொண்டு இந்த முத்தாலம்மன் கோயில் உண்டியில் போட்டு போங்க.
ஏன்
1.25 ரூபா கால் ரூபா காசு கவர்மெண்ட்டே நிப்பாட்டி விட்டாங்க. 1.25 ரூபாயா? 1.25 ரூபா அடி சக்க அப்படி போடுறோம் பல்கா.
2000 ரூபா பந்தயம். ஆ கொண்டா 2000.
யாரு பந்தயம்னு சொன்னது?
நீதான் நான்.
யார்? காசை கட்டுங்க. யாரு இவர் கான்ட்ராக்ட்னாக்கா ராத்திரியே பணம் கொடுத்துருவாங்களாக்கு, காலையில் தான் காசு கொடுப்பாங்க. இப்போ போய் யார்கிட்ட கேட்குறது 2000? வாய் சும்மா இருக்குது இல்லை. ஏய் இந்தடா, நீ போய் உங்கள் அப்பாவுக்கு பணம் கொடுக்கக்கூடாது, உட்காரா. நீ போய் உங்கள் அப்பா காசு கொடுத்தான்னு பார்த்தியா, போய் உட்காரு. எல்லாம் டெக்னிக் வேலை. ஒத்த ரூபா எடுக்கக்கூடாது, யாரும் கொடுக்காதீங்க உள்ள, யார்ட்டையும் காசு இருக்காது. இப்போ போய் அங்கே அழுவாப்பில் காசு கொடு, காசு கொடுக்க தேவையாது. சரி வாங்க, பரவாயில்ல, மன்னிச்சேன். என்னது
ஆ பணத்தை பிடி
என்ன செராக்ஸ் தலையா?
போ, கடையில் கொடுத்து மாற்றி பாரு.
கடையில் கொடுக்கணும், 12 மணிக்கெல்லாம் திறப்பாங்க.
உன் வாயை குத்தி பொத்து போடுவேன் உன் தம்பிகிட்ட சொல்லி.
எதுக்கே அவன் 12 மணிக்கு திறக்கிறதுக்கு எதையும் வாய போக்குறீங்க?
12 மணி கடைக்கு நீ ஏன்டா போகிற?
நான்லாம் அந்த பக்கமே போகிறதில்ல, அவ்வளோதான்.
அடுத்தவன்ட்ட கொடுத்து வாங்கிட்டு வர சொல்கிறோம். சரி.
ஆ சரி ஆரம்பிங்க.
ஆ என்ன பணம் 2000 ரூபா நான் கட்டி நீ கட்டு.
ம் காசு வந்துருச்சு, ஆரம்பிங்க. பெருசிட்ட ஒட்டியாச்சு காசை.
ஆ
ஜெயிச்சா 4000 தரேன். இவ்வளோ பேர் பார்த்துக்கிட்டு இருக்கா, போய் சொல்ல போகிறேன் என்னென்ன? ஆ
ஏய் பணத்தை நான் கொடுத்த மாதிரி நீ கண்ணு முன்னால குடியா.
காசு காசு காசுன்னு. ஆ போங்க.
என்ன? ஆ சரி ஓகே பரவாயில்ல சொல்லு. 2000 கொடு.
ஏன் கொடுத்துட்டேன் அப்புறம் என்ன?
ஏ இது நான் கொடுத்த பணம்டா.
அதில் காந்தி போட்டா இருக்கா, பெருமாள்ராஜ் போட்டா இருக்கா?
காந்தி போட்டா இருக்கு.
அப்புறம் என்ன?
ஆ
நீங்கள் கொடுத்த 2000 ரூபாய் என்கிட்ட இருக்கு, இது நான் கொடுத்த 2000 உங்கள்கிட்ட இருக்கு.
போடா பிச்சைக்கார பட.
வாங்க, நாங்கள் பிச்சைக்கார பள்ள ஒரு நரேந்திர மோடி பேரே.
என்ன? ஆ அப்புறம் என்ன?
நிமிஷ நேரம் காசு வாங்குவேன், நமக்கு ஆள் இல்லை.
ஆ ஆ எங்கே எப்போவுமே பணம் எப்படி கொண்டாடுவ?
அண்ணா ஒரு 2000 கொடுண்ணே. எப்பவும் பணம் அன்றாயிரில் 50,000 வச்சுருப்பேன்.
நீ தான் ட்ரௌசர் போடுறதே இல்லையே.
அதனால தான் இன்றைக்கி பணம் எடுத்து வைக்க முடியல. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபைனான்ஸ் இருக்கு உள்ள, மந்திரி ஃபைனான்ஸ்.
என்ன ஃபைனான்ஸு?
இப்போ நான் வாங்கிட்டு வரேன். அங்கே போய் வட்டி தான்.
அது வேணா சொல்லு.
எப்படி?
ஆ என்ன புராணத்தை நான் ஆரம்பிக்கட்டுமா, தாங்கள் ஆரம்பிக்கிறீர்களா?
வருங்க தலைவா, நம்ம ரெண்டு பேர்த்துல யாரு ஜெயிச்சோம்னு சொல்றதுக்கு நீதிபதி வேணாம்.
மக்கள் இருக்காங்கல்ல, பத்தாதா?
கோர்ட்டில் ஒரு நீதிபதி தான் இருப்பார், இம்புட்டு பேர் இருக்க மாட்டாங்க. அது மாநாடு இப்படி இருந்தா நீதிபதி வந்திருக்கார், ஓய்வு பெற்ற நீதிபதி,
அப்படி யார் இருக்காங்களா? எத்தனை எப்படி அப்படின்னா ஒரு 90 வயசு இருக்குமா? 50 வயசு, 60 வயசு, 70 வயசு, 21 அவன் நீதிமன்றத்துக்கே போயிருக்க மாட்டானே.
27 தான். போனாப்புல அங்கே நீதியும் இல்லை ஒரு குப்பையும் இல்லைன்னு சொல்லிட்டு பேசாமல் திரும்பி வந்துட்டாப்புல.
கூப்பிடுங்க பார்க்கலாம்.
ஐயா ஜட்ஜையா,
அமைதி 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 அமைதி, சத்தம் போடாதீங்க.
ஜட்ஜையா, ஜட்ஜ்.
வீரத்தேவா, என்ன வீரத்தேவா கூப்பிட்டீல? என்ன தேவா அவசரமா கூப்பிட்டீல என்ன
ஏ குருட்டு முண்டை, டேய் டேய் குருட்டு முண்டை,
ஏய், நான் நாரதரியா, அங்கே இருக்காரு வீரத்தேவி.
கண்ணாடி கண்ணாடி கட்டுறா குருட்டு.
வீரத்தேவா? இங்கே எப்ப வந்திய?
நான் இங்கே தான்டா முதல்ல இருந்து நிற்கிறேன்.
அழைத்ததன் காரணம் என்ன?
நம்ம இடத்துக்கு ஒரு பார்ட்டி வந்திருக்கு,
சூப்பரா இருக்குமா சுமாரா இருக்குமா?
எப்படி இருந்தாலும் நம்ம ரெண்டும் சும்மா தான் இருக்க போகிறோம்.
தூங்கத்தான் போறோம். ஆமா, என்ன விஷயம்?
அவர்கிட்ட பந்தயம் கட்டு, அவங்க சும்மா தான்டா இருக்காங்க, நீ தான் இப்போ கத்திட்டு இருக்க.
அமைதி அமைதி.
அந்த ஆள்கிட்ட உன்னைய நான் ஜட்ஜுன்னு சொல்லிட்டேன்.
அப்படியா சொன்னியா? ஆத்தாடி அப்படி சொல்லக்கூடாது.
ஏன் ஏன் வேணாம்?
ஆத்தாடி வேணாம் வேணாம்.
ஏன்?
வீட்டில் தெரிஞ்ச சண்டைக்கு வருவா.
ஏய் உயர்ந்த பதவி.
ஐயா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போகணும்.
டேய் ஞாயிற்றுக்கிழமை கோர்ட்டே லீவு, எதுக்கு போகிற?
எது என்ன வேலை கிடந்தாலும் நம்ம போயே ஆகணும் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு.
ஆ எங்க
எதுக்கு நமக்கு தேவையில்லாத வேலை?
சர்ச்சுக்கா?
ஆமாம்,
டேய் உன்னை நம்பி 2000 ரூபா வட்டிக்கு வாங்கி கட்டியிருக்கேன்.
சர்ச்சில் சேரணும்னா 2000 பணம் கட்டணுமா?
ஐயோ சர்ச் இல்லடா, ஜட்ஜு, நீதிபதி.
என்னதான் சொல்றியா? அப்படின்னா ஓஹோ நீதிபதியா? ஆமா, அப்படின்னா
நாட்டாம தெரியுமா?
ஓட்டாம வீட்டாம எல்லாம் தெரியும். இது என்ன நாட்டாம?
லூசு. பஞ்சாயத்து பஞ்சாயத்து.
இது எந்த பஞ்சாயத்து வருது? இந்த ஊர்?
டேய் அதை கேட்கல, ரெண்டு பேரும் சண்டை விடும்போது நம்ம சமாதானப்படுத்தணும்.
ஆமா ஆமா, அந்த பஞ்சாயத்தா? அதுதான் பண்ணலாமே.
பணம் 4000 அங்கே இருக்குவார், 4000.
எவ்வளவு?
இதில் ஜெயிக்கணும், வேற ஒன்றுமே இல்லை. அந்த ஆள் என்ன சொன்னாலும் அதை நம்ம உண்மைன்னு சொல்லணும், அவ்வளோதான்.
சொன்னா 4000மா?
4000 நமக்கு விழுந்துடாத. ஆமாம், அவன் 40 ரூபாயை பார்த்தாலும் 4 நாளைக்கு சாப்பிட மாட்டேன். இங்கே தப்பி தவறி பொய்ன்னு சொல்லிட்டீங்கன்னா காசு போயிடும்.
ம் நீங்கள் என்ன போய் போய் பிச்சைக்கார தலைமை 4000 2000 1 லட்ச ரூபா கட்ட வேண்டியான நம்ம என்ன ஜெயிக்க போகிறோம்? எதை சொன்னாலும் உண்மை.
ஆக ஒரே அடியாக ஓட்டாண்டி ஆக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
நம்ம தான் ஜெயிக்க போகிறோம். ஆத்தா வாசல்ல சொல்கிறேன்.
முதல்ல இது முடியட்டும், அடுத்து கட்டுவான்.
ரைட்டு.
சந்த
சரி, இந்த பஞ்சாயத்து பண்ணுறதுனால எனக்கு என்ன பெனிஃபிட்டு?
அதானே அதில் கரெக்டாக நிற்பேன்.
அப்புறம் நீங்கள் காசை மொத்தமாக கொண்டு வரக்கா
உனக்கு 1000 ரூபா கமிஷன் தரேன்.
எவ்வளவு?
1000 ரூபா.
1000 ரூபா எனக்கு பத்தாது.
ஏய் தெரியும்டா, 2000 ரூபா எனக்கு வருது, அதில் உனக்கு 1000 எனக்கு 1000.
என் வேலையை பூரா விட்டுட்டு வர்றல. ஆ ஐயா ஐயா, எனக்கு 1000 ரூபா பத்தாது.
சரி எவ்வளோ தான் கேட்குற?
எனக்கு 500 ரூபா வேணும்.
எவ்வளவு?
500 ரூபா.
என் செல்லமே, உனக்கு 500 ரூபா தர்றேன் உறுதியா.
என்ன சம்மதம் தானே? அப்புறம் பஞ்சாயத்து முடிஞ்சோன்னா 1000 ரூபா கொடுக்கக்கூடாது.
சரி 1000ம்லாம் தர மாட்டேன், உனக்கு 500 ரூபா தர்றேன்.
40 ரூபா நோட்டில் 4 நோட்டு.
30 ரூபா நோட்டில் 3 நோட்டு தர்றேன்.
மாற்றம் இல்லையே.
இனி என் பஞ்சாயத்து பூரா நீ தான்டா தீர்ப்பு.
ரொம்ப சந்தோஷம். அமைதி அமைதி.
உட்காரு, நீ அமைதியாக தான் இருக்க. பாஸ் வந்துட்டாப்புல பாருங்க ஜட்ஜு.
ஆமா, இவன் யாரு?
அமையா ஐயா ஐயா ஏங்க அவன் எவ்வளோ பெரிய ஆள், அவரை போய் நீங்கள் அவன் வேணும் போய் அவன் செவுத்துல முட்டை தெரிஞ்சான் போய்.
மரியாதை சரி, பஞ்சாயத்து ஆரம்பிங்க.
நீங்கள் உட்காருங்க,
4000 வெரி குட்.
புராணத்தை நான் ஆரம்பிக்க வேண்டுமா, தாங்கள் ஆரம்பிக்கிறீர்களா?
நீங்களே பிய்யுங்கள். டே கஞ்சா விற்கிற நாயே, உன் பழக்கம் போதா? உன்னை போய் சர்ச்சில் சொல்லி சேரு கொடுத்தாக்கா அங்கே போய் மில்லு விற்கிற மாதிரி உட்காந்துருக்கேன். அதில் அப்புறம் யாருக்கு நினச்சா?
சரி, எனக்கா? சரி, யாரோ வர்றா அவங்கள.
டேய் போ. ம்
அமைதி அமைதி.
நான் எனது தாயின் வயிற்றிலிருந்து வெளியிலே வருவதற்கு 2 நாளைக்கு முன்பாக,
ம் ம் என்ன 2 நாளைக்கு முன்னாடி என்ன சூட்டு வலி வந்துச்சாங்க அம்மாவுக்கு? சுண்ணாம்பு தடை.
அவர் தானுங்க சொல்றாரு, நீங்க என்னங்க இடையில
வருவதற்கு முன்னாக என்ன
என்ன நடந்துச்சு?
எனது தந்தைக்கு நான் ஒரு கடிதாசு எழுதியிருந்தேன்.
என்னன்னு?
எங்கிருந்து? எங்கிருந்து
என் எங்க அம்மா வயிற்றுக்குள்ள இருந்து.
நீங்கள் லெட்டர் போட்டீங்க உள்ளே உட்காந்துக்கிட்டு?
ஆமா ஆமா.
அடா, அன்னைக்கு தபால்காரர் வண்டி அங்கேயானு நின்றுச்சு.
மிருதங்கமைக்கு
என்ன எழுதியிருந்தேன் என்று
என்னையா எழுதுறீங்க?
அப்படி கேளுங்க.
நான் பிறந்து வருவதாக இருந்தால் நான் விளையாடுவதற்கு ஒரு யானை வேண்டும் என்று கேட்டு எழுதியிருந்தேன்.
இருந்தா அதுதான் பச்சை பிள்ளையை தூக்கி விளாட்றதுக்கு சௌரியமாக இருக்கும்.
யானை
4000 நம்ம வீட்டு 500.
அவர் வாங்கி கொண்டாந்து கட்டி விட்டார்.
ஆ ஆ
நானும் பிறந்து விட்டேன். என்னை பார்த்த உடனே யானைக்கு மதம் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆடாடாடா.
யானைன்னா மதம் பிடிக்கிறது சகசம் தானே.
மதம் பிடிச்சா என்ன பண்ணுவான்?
சங்கிலியை பிடிச்சி கட்டி போட்டணும், கிழிக்க முடியாது.
கிழிச்ச. எல்லாரும் சங்கிலில தான் கட்ட நினைச்சாங்க, அத்துக்கிட்டு போயிடுச்சு.
ஆ ஆ
எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு, எப்படா யானையை கட்டணும்னு பார்த்தேன்.
பிறந்த உடனே யோசனை.
ஆமா,
ஆடாடாடா, தெய்வ குழந்தை.
எப்படி கட்டணும்னு யோசிச்சேன்.
ஆ ஆ
கண் இமை இல்லை, இமையில இருந்து ஒரு முடியை பிடுங்கினேன்.
ஆ
முடியை பிடுங்கி ஒரு தளவுல யானை காலில் கட்டிட்டேன்.
அடாடா, அறிவாளி அறிவாளி. யானையை போய் சங்கிலியில் ஏறாங்க. ஆளை பாருங்க, எங்க இருந்து சாமி? நீங்க அங்க பெரிய ஆளு. ஆமா, இமை முடிய எடுத்தானே கட்டினியா?
ஆமா,
மேலிமை முடியா கீழிமை முடியா?
மேலிமை முடி.
சாபாஸ். ஏன்னா கீழிமைனா படக்கல அத்துப்படும். நான் மேலிமை முடிய வந்து நாலா முடிச்சு கட்டணும்னா சுத்தமாக ஆசையாது.
எட்டாம் அடிச்சு கட்டுவாங்க போடா.
4000 நம்ம வீட்டு 500.
நான் பொய் சொல்றியா?
இல்லை, உண்மை உண்மை உண்மை.
உண்மை சொல்வதெல்லாம் உண்மை. காசு வாங்கணும்ல,
அப்புறம்
ஒரு தடவை யானை காலில் கட்டிட்டேன், இன்னொரு தடவை எப்படி யானை நிப்பாட்டுருக்கு?
கட்டுங்க.
ஆ
ஆமா.
எது கட்டினேன்? பக்கத்துல பார்த்தேன் ஒண்ணுமே இல்லை, ஒரு கொசு இருந்துச்சு.
ஆ
கொசு குண்டியில கட்டி விட்டேன்.
6 மாதம் ஆனாலும் யானை அசையாது.
ஏய்
4000 நம்ம வீட்டு 500. அப்புறம்
உடனே கொசு என்னாச்சு, பயந்துக்கிட்டு பறக்க ஆரம்பிச்சு.
ம் ஆ
சும்மாவா ஆரம்பிச்சு, யானையை தூக்கிக்கிட்டு பறக்க ஆரம்பிச்சிச்சு.
ஆ
கொசுவுக்கு யானையெல்லாம் கொசு மாதிரி. என்ன வீரத்தேவா?
ஏய்
4000.
போய்கிட்டு இருக்கு, போய் மேல போய்கிட்டு இருக்கு.
ம் ம்
அது பறந்து யானையை தூக்கிட்டு போகுது.
ம் ஆ
நான் பின்னால நடந்து போறேன். அது பறந்து போகுது, நான்
ம்
ஆ
பின்னால நடந்து போறேன்.
ம்
என்னைய பார்த்த உடனே அப்படியே கொசு ஒண்ணு கடிச்சு விட்டுருச்சு.
ஆ ஐயோ, யானை தொப்பு தொப்புன்னு நனைஞ்சிருக்குமே.
அட சண்டை அலைங்கலாம்.
ம்
கொசு மூத்திரத்துல யானை தொப்பு தொப்பு நனைஞ்சு போச்சா?
ம் வீரத்தேவா என்ன பண்ணுது?
நெஞ்சு வலிக்குதுடா.
பொறுமை பொறுமை இருங்க. 108க்கு ஃபோன் பண்ணுறேன்.
108க்கு போன போடு, முதல்ல போன போடுறா, நெஞ்சு வலிக்குதுடா.
இருங்க, 108க்கு போன பண்ணுமா?
ஏண்டா கொசு மூத்திரத்தில் நனையுதடா யானை.
கொஞ்சம் பொறுங்க. ஆமாம், நெஞ்சு வலி மட்டும் வரவே கூடாது, ரொம்ப வலிக்குது.
சீக்கிரம். அது குஞ்சுடா அது.
ஓ பதட்டத்தில். சரி, நம்பரை சொல்லுங்க.
108க்கு போடு.
இப்போ வண்டி வரும், கூப்பிட்டு போகிறேன், செக்கப் பண்ணுவா, அவங்களே சொல்லிடுவாங்க.
108 தாண்டா. முடிஞ்சு வச்சுனா
ஆளு இருங்கக்கா, நம்பரை சொல்லுங்க. 108க்கு.
108 தாண்டா.
அதுதான் நம்பரை சொல்லுங்க.
ஐயோ 1 போடுறா.
1 0 8 போட்டேன்.
0 8.
என்ன 7 நம்பரு? 10 நம்பர் போட்டால் தானே வண்டி வரும். என்ன வீரத்தேவா?
நெஞ்சு வலிக்கல போ, வலிக்கலடா போடா போடா.
ஆ உங்களுக்கு நம்பர் தெரியாதா? என்ன நம்பர் தெரியாம?
108க்கு 10 நம்பர் கேட்ட முட்டா பையன் ஒருத்தன் தான்டா. அப்பவே 1000 தர்றீங்கள 500 வேணும்னு கேட்கும் போதே நான் நினைச்சேன். You continue.
அப்புறம் நேரம் வந்தேன்.
ஆ
நேரம் வர்றேன், உங்க ரெண்டு பேரும் முகத்தையும் பார்த்துட்டேன்.
சரி,
அப்பாடா தப்பிச்சோம்டா சாமி. இது வரைக்கும் நாங்க ஏதாவது பொய்ன்னு சொன்னோமா?
4000 நமக்கு.
எப்படா போயின்னு சொல்லுவீங்க?
வெற்றி நமதே.
டேய் என்ன ஓடுற? உங்களை பார்த்திருந்த கதை முடிஞ்சு நான் சொன்னேன்.
ஆ
முன் ஜென்மத்தில் நீ நான் மன்னர், நீ மந்திரி, இவர் காவலர்.
ஆ
பஞ்சம் போச்சுன்னு கடன் கேட்கிற 4000 ரூபா கேட்டேன்.
ஆ யாரு?
நீர் பொய்யா?
ஆ இல்லை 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 கேட்டேன் கேட்டேன் கேட்டேன்.
உண்மைதான் உண்மைதான்.
எப்படா கட்டுவேன்னு கேட்டேன். இந்த ஜென்மத்தில் கட்டினாலும் அடுத்த ஜென்மத்தில் கட்டுறோம்னு சொன்னேன்.
ஆமா
சொன்னேன் சொன்னேன் சொன்னேன்
சொன்னேன்ல,
ஆமா,
சொன்னேன் சொன்னேன்.
பணத்தை கொடுக்குறேன், சாட்சி யாருன்னு கேட்குறேன்.
ஆ
நான் தான் 4000.
பணத்தை கொடுத்தேன், சாட்சி கையெழுத்து போட்டாரு, வாங்கிட்டு போயிட்டேன்.
ஆ
எதிர்நாட்டு மன்னங்க போட்ட சண்டையில 3 பேரும் செத்து போயிட்டான்.
அடின்னா அந்த அடி அடிச்சாங்க.
மறுபிறவியில் பிறந்தான்.
ஆ
நீங்க ஹரிகரன், துரைராஜ், பெருமாள்ராஜ், காவலர், நாரதர், பலவாத்தியம்.
பிறந்துட்டான்.
உண்மைதானே?
ஆமா
உண்மைதான், உண்மை.
4000 வாங்கினது போன ஜென்மத்தில்.
ஆ உண்மைதான்.
எப்படா கட்டுவேன்னு கேட்டேன்.
நான் தான் இந்த ஜென்மத்தில் அடுத்த ஜென்மத்தில் தாரம்ல
நான் தான்
சாட்சியான்னு கேட்டேன்.
இந்த
கட்டினியா?
இல்லை இல்லை.
கட்டல, அதான் செத்துட்டோம்ல நம்ம.
ஏன் கட்டலை? மறு ஜென்மத்தில் பிறந்தியா?
ஆ நான் அறிகிறேன், நீங்கள் பெருமாராஜ் ஒரு துரைராஜ்.
யாரா பிறந்த? உண்மைதானே?
ஆமாம்,
ஆமா ஆ
எல்லாம் உண்மைதானே?
எல்லாம் உண்மை.
போன ஜென்மம் 4000 வாங்கினது,
ஆ
வாங்கின உண்மை.
மறு ஜென்மத்தை கட்டுறோம்னு சொன்னது உண்மைதானே?
ஆ ஆ
ஆமா.
போன ஜென்மத்தில் வாங்கின 4000 இப்போ குடுறா.
என்னது?
யாரு?
இது உண்மையா பொய்யா?
ஓ.
ஆ?
போன ஜென்ம வா இல்லை வாங்கினேன்.
பொய் தானே வாங்கினா கொடு.
அது யோ இங்கே கதை தாயா, உண்மைன்னு சொன்னா தானே காசு எனக்கு.
அப்ப பணத்தை கொடு.
என்ன பொய்ன்னு சொன்னாலும் காசு கேட்குறேன், உண்மையாலும் காசு கேட்குறது.
எனக்கு தேவை பணம்.
ஏய் இது அருகினி ஆட்டை
இருங்க இருங்க இருங்க.
என்ன
நான் பஞ்சாயத்தாக இருக்கேன்னு நீங்கள் எங்கே இது பண்ணுறீங்க?
அப்படி குடியா, பணத்தை குடியா.
இதில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க.
எதுக்குயா
2000 இருக்கு.
காசு வேணுமா வேண்டாமா?
வேணும்?
2000 இருக்கா?
ஆ ஏன்
ஆட்டோ காசை கொடுத்துட்டேன், போயிட்டு வாங்க.
வா போ.
ஜெயிச்ச காசை கொடு.
என்ன ஜெயிச்சியா?
இப்போ வந்து ஜெயிச்சல.
ஆ ஆடாடே, யானையை கொண்டு போய்
யானையை கொண்டு போய் இதை கண்ணு இமையில கட்டினேன்.
கட்டினாரா அப்ப?
எங்களெல்லாம் பார்த்தா கேன
ஏய் பணத்தை கூட முதல்ல.
என்ன கொடுத்துருக்கியா?
ஹலோ,
மொத்தமா பணம் என்னது?
ஏ கையெடுங்க, கையெடுங்க.
சட்டையில கை வைக்க குலகாரன்.
பஞ்சாயத்தார்
அதே பணம்.
ஹலோ பாஸ் பாஸ் சொல்றேன், அவன் ஒரு மாதிரியானவன்,
ஆளை பிடிக்கும்.
என்ன
அவன் டென்ஷனான குலகாரவன். சரி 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 இரு இரு பாஸ், நீங்கள் போயிரு.
சமாதானம்லாம் வேணாம், சமாதானம்லாம் வேணாம்.
யார் பெற்ற பிள்ளையோ உங்களுக்கு
பக்கத்து ஊரை அடிக்கக்கூடாதுன்னு பார்த்தா, உள்ளூர்காரரை அடிக்கக்கூடாதுன்னு பார்த்தா சரி என்னன்னு எது அது பூவு.
இது? என்னடா இது? இது ஜெய், ஏன் பூவை கொண்டு அங்கே
யாரு
ஏன் பூ?
வச்சிருக்க?
பொம்புவா?
பூவை கொண்டு அங்கே வச்சிருக்க.
இங்கே என்ன வச்சிருக்க?
பூ பொண்டாட்டிக்கு வாங்கிட்டு போகிறேன்.
டேய்
பொண்டாட்டிக்கு வாங்குறேன், தைரியமாக கொண்டு போக வேண்டியதானே?
அப்படி கொண்டு போகக்கூடாது, சண்டை வரும்.
ஏன் இதுல என்ன சண்டை போகுது?
டேய், கையில் விடுற ஏன் சண்டை வருது?
அது ஏன் பொண்டாட்டிக்கு இல்லை.
அடுத்த பொண்டாட்டிக்காடா? இதுதான் அந்த பாட்டு டிஎம்எஸ் பண்ணதா? பூ மாலையில். சரி
சரி இங்கே வாங்க, பஞ்சாயத்து முடிஞ்சிச்சு.
பணத்தை கொடு. ஆ ஆமாம்,
உங்களுக்கு 4000 பணம் வேணும், அவ்வளோதானே. ஒரு சின்ன உங்களுக்கு காசு வேணுமா வேண்டாமா?
காசு கொடுக்காத,
நான் பார்த்துக்கிறேன் பஞ்சம்.
பணத்தை குடியா.
இந்த 4000 இங்கே நான் வைக்கிறேன், 5 எண்ணுவேன்.
ஆ ஆ
அந்த 5 எண்ணுறதுக்குள்ள அந்த 4000 எடுத்துக்கிட்டு மட்டும் நீங்கள் போயிருங்க, பார்ப்போம்.
நீ குடியா பணத்தை
நெசமா மணிக்கட்டோட வெட்டி போடுவேன் காசை தொட்டா.
காசை வைக்காதடா, எடுத்து போயிடாப்புல இந்த ஆள். நெசமாவா?
வையா நீ முதல்ல.
நெசமா வைக்கிறேன், எடுத்து பாருங்க.
ஆ
1, 1.25, 1.5, 1.75, 2, 2.25.
டேய் இங்கடா, நீ எண்ணி நக்கினது போதும்.
அட இருங்க, எண்ணிக்கை விட்டு போகணும்.
என்ன சிரிப்பு?
கையை வெட்டுறோம்னு சொன்னதுக்கே சாமியார் ஓடி போயிட்டாரே. ஆமாம், இங்கே இருந்தால் பணத்தை காண எடுத்துட்டீங்களா? அப்படிதான் இருக்கணும். சரி, நம்ம 500 கொடுங்க, நான் கிளம்புறேன்.
நீங்கள் இப்போ என்ன பண்ணீங்கன்னு உங்களுக்கு 500 வேணும்?
என்ன செபிச்சம்ல?
என்னடா சமைச்ச? காசை வைக்காதே வைக்காதேன்னு சொல்கிறேனே. நான் வைப்பேன், நான் வைப்பேன், வைப்பேனேடா.
இங்கே இருங்க, அடிக்கக்கூடாது.
காசு போச்சுலடா.
முதுகில் அடிக்கிறதுனால பேசாம போகிறேன்.
நான் நெஞ்சில் அடிக்கிறேன்,
இந்த இருங்க, நெஞ்சில் அடிக்கிறேன்னு பேசாம போகிறேன். ஐயோ, வயிற்றுல அடிக்கிறேன்னு பேசாம போகிறேன்.
வேற எங்க அடிச்சா தாண்டா பேசுவேன்.
நான் தான் பேசாம தானே போகிறேங்கிறேன்.
டேய் வட்டிக்கு வாங்க, கரண்ட் பில்லு கட்டுற காசுடா அது.
பிடிச்சி பிடிச்சி அடிச்சுக்கிட்டு. 4000 தானே, 5000 தானே. ஒரு கேள்வி கேட்பேன், பதில் மட்டும் சொல்லுங்க.
என்ன
108க்கு 10 நம்பர் சொல்லுங்க.
மேற்கொண்டு 1000 ரூபா தர்றேன் போ.
அமைதி.
கலக்கிறேன்.
நீ எல்லாம் ஒரு ஆளு. இந்தா.
இல்லை கோச்சுக்கா தலைவா, அவன் பஞ்சாயத்து தாரெல்லாம் இல்லை, ஒரு பைத்தியம்.
ஆ என்ன அப்புறம் எப்படி தெரியும் பைத்தியம்னு?
ஊருக்கே தெரிஞ்சு போச்சு.
என்னன்னு
கொடுக்கல பூ கட்டி தர்றானே அவனை பைத்தியம். ஆத்தாளும் மகளும் அவசாரி போய் கை காசு நட்டமான கதையாகி போச்சே. வாங்குறேன்.